சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கார்த்திகை 1 வந்து தொடங்கிருச்சு 2025. இந்த இது எல்லாருமே மாலை போட்டிருப்பீங்க. 41 நாள் போடுவீங்க, 48 நாள் போடுவீங்க, ஏன் 60 நாள் கூட போட்டு மகர ஜோதிக்கு போய் பார்க்குற சுவாமிமார்கள்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. இதில் வந்து கன்னிமார்களும் சரி, குருமார்களாக இருந்தாலும் சரி, இல்லை இடையில போயிட்டுருக்கக்கூடிய மார்களாக இருந்தாலும் சரி, ஏன் 18 வருஷம் முடித்து தென்னங்கன்று வைக்கக்கூடிய குருமார்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரு விஷயத்தை வந்து கடைப்பிடிக்க வேண்டியது ஒரு இதுதான். இப்போ வழக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து விரத நியமங்களில் வந்து நிறைய பிழை பண்ணுறாங்க. அந்த மாதிரி பிழை வந்து தயவு செஞ்சு யாரும் பண்ண வேணாம். நான் ஒவ்வொரு காணொலியிலையும் நான் அது சொல்லிட்டு தான் இருக்கேன். ஐயப்பனுடைய விரத நியமங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அது மறக்காமல் போய் பாருங்கள். முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த விரத நியமங்களில் யாருமே வந்து கால்களில் வந்து செருப்பை வந்து யாருமே அணிய வேணாம். அது மிகப்பெரிய தவறான ஒரு செயலாக இருக்கும். இந்த செருப்பு அணியாமல் நடந்து போகிறது வந்து நம்ம உடல் நலத்துக்கும் சரி, மனநலத்துக்கும் சரி, அது என்றைக்குமே வந்து நமக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து செருப்பை வந்து நீங்கள் அணிய வேணாம். இன்னொன்று வந்து மாலை வந்து போட்ட உடனே நீங்கள் ஐயப்பனை தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து எந்த இடத்துல மாலை நீங்கள் போட்டு இது பண்ணீங்களோ அந்த இடத்துலையே வச்சு அந்த மாலையை நீங்கள் கழட்டி கொண்டு வீட்டுக்கு கொண்டு போய் பத்திரமா வைக்கிறது தான் வந்து உகந்ததாகும். நீங்கள் ஆற்றுலையோ குளத்துலையோ இல்லை செடி கொடி மரத்துலேயோ அதை நீங்கள் விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஐயனுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக இருக்க வாய்ப்புகள் இல்லை. அதுதான் வந்து நிதர்சனமான ஒரு உண்மைன்னு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு தவறை வந்து யாரும் செய்யாதீங்க. இன்னொரு மிகப்பெரிய கவலைக்கான இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாலை போட்டதுக்கு அப்புறமும் நம்ம பரிசுத்தம் கெடும் அளவுக்கு சிகரெட் குடிக்கிறதோ, இல்லை இந்த வாய்க்கு தேவையில்லாத பொருட்கள் போதைப் பொருட்களை போடுறதோ, இல்லை மது அருந்துவதோ, இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றதோ, இந்த மாதிரி ஒரு பழக்கங்கள் வந்து அறவே தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் அப்படி உங்களால் முடியல அப்படின்னா அது முன்னாடியே நீங்கள் அதை நிறுத்திடுங்க. அது மாலை போடுறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே அதை நிறுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறம் மாலை போடுங்க. இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் மாலையே போட வேணாம். இது உங்களை மட்டும் இல்லை, உங்களுடைய சந்ததிகள் பின்னாடி வர அத்தனை பேரையுமே இது பாதிப்புக்கு உள்ளாக்கும். அவர் தியானத்தில் தான் இருக்கார், என்ன செய்வார் அப்படின்னு நீங்கள் சாதாரணமாக நினச்சிட வேணாம். அவர் வன்புலி வாகனன், என்ன வேணாலும் செய்வார். கிராத சாஸ்தா அப்படின்னு அவருக்கு ஒரு பேரும் இருக்குது. அவர் வந்து வேட்டைக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க கிராத சாஸ்தா. அப்படிங்கும்போது அவருக்கு உண்டான ஒரு குணாதிசயங்கள் பல பேர் இருக்குது. அதில் நீங்கள் நமக்குண்டான சாபங்களை நம்ம வாங்கிக்க வேணாம். தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாதிரி விரத நியமங்களை தயவு செஞ்சு கடைப்பிடிங்க. எந்த விதமான போதைக்கு உள்ளாக்காதீங்க. நிறைய பேர் நிறைய வெளியூர்லேருந்து நிறைய பேர் வர்றாங்க. புதுசு புதுசாக புது வராங்க, ஓகே தான். இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா நம்மளால் அவங்களுக்கு சொல்லப்படணும். அவங்க தப்பு செய்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம கண்டித்து அதை நம்ம இப்படி செய்யக்கூடாது சாமி, இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறத நம்மளால் சொல்லணும். ஏன்னா அவங்க புதுசாக வராங்க அப்படிங்கும்போது அந்த விரத நியமங்கள் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. ஏன்னா ஒரு குரு வந்து கரெக்டாக சொல்லி தந்திருந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்க பின்னாடி வர இன்னொருத்தர் குருவாகக்கூடியவரும் கரெக்டான வழியில் செல்ல முடியும். ஒருத்தர் மாற்றி பண்ணாங்க அப்படின்னா அதை பின்னாடி வர அத்தனை பேருக்குமே வந்து தவறாக தான் அது செயல்படுத்தப்படும். அப்படிப்பட்டவங்க தான் இப்போ நிறைய பேர்லாம் சுற்றிட்டு இருக்காங்க. உங்களால் முடியல, ரொம்ப முடியல அப்படிங்கும் போது, ஐ மீன் இந்த சில பேர் கால் இல்லாதவங்க முதற்கொண்டு நடந்து வந்துட்டு அவங்கெல்லாம் நமக்கு ரொம்ப எக்ஸாம்பிள். நம்ம அவங்கெல்லாம் கால் இல்லாதவங்க, கண்ணு தெரியாதவங்க, இவங்க எல்லாருமே வந்து சபரிமலைக்கு வராங்க. அவங்களால மட்டும் எப்படி இந்த விரத நியமங்களை கடைப்பிடிச்சி அந்த மேலே வந்து பார்க்க முடியுது? அதுங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்துக்கணும். சில பேர் இந்த கால் வந்து இல்லாமல் கால் மட்டும் ஃபிட் பண்ணி வச்சுருப்பாங்க, பிளாஸ்டிக் கால் மாதிரி ஃபிட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வேறு வழி இருக்காது, அவங்க ஷூவோ இல்லை செப்பலோ ஏதோ ஒன்று போட்டு தான் ஆகணும். அதனால வந்து அவங்களுக்கு வந்து வேறு ஒரு இது, ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி நிலைமை இருக்கனால அது வேறு. ஆனால் எல்லா சகலமும் நமக்கு ஆண்டவன் ஐஸ்வர்யத்தோடு அருளியிருக்கான். அப்படிங்கும்போது அந்த விரத நியமத்தை வந்து நம்ம கரெக்டாக நம்ம வந்து கடைபிடிக்கணும். அதில் யாரும் ஒரு சின்ன குறை கூட வச்சிடாதீங்க. சாப்பாடும் அதே மாதிரி தான். நீங்கள் ஒரு 3 வேளை சாப்பிட்றத விட்டுட்டு ஒரு 2 வேளை சாப்பாடாக வச்சுக்கோங்க. ஒன்று காலையில் சாப்பிட்லாம், இல்லை மத்தியானம் சாப்பிடாம இருக்கலாம், இல்லை நைட்டு கூட நீங்கள் சாப்பிடாம இருக்கலாம். ஆனால் 2 வேளை சாப்பாடு, 2 வேளை மட்டும் சாப்பிடுங்க. அதுவும் சாதத்தில் செஞ்ச சாப்பாடை வந்து ஒரு வேளை மட்டும்தான் நீங்கள் சாப்பிடணும். சாப்பாடு அப்படிங்கிற சாதம் வந்து ஒரு வேளை தான் சாப்பிடணும். டிஃபன் ஐட்டம் ஒரு வேளை சாப்பிடணும். 2 வேளை சாப்பாடாக நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. அது உடல் நலத்துக்கும் கொஞ்சம் கேடாக அமையும். அது மட்டும் இல்லாமல் குளிர்ந்த நீரில் குளிக்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் குளிர்ந்த நீர் ஒத்துக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அளவாக மிதமான சூட்டில் இருக்க, அதாவது சூடே இல்லாமல், இது சூடாகவும் இல்லை குளுமையாகவும் இல்லை, ஆனால் நீரோட நார்மல் தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நீர்லையாவது குளிக்க கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அங்கே கார்த்திகை மாதம் மலை பிரதேசத்தில் எந்த அளவுக்கு குளிர் நிலவி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விரத நியமங்களை நீங்கள் கடைப்பிடிச்சி சரணகோஷம் சொல்கிறதுனாலையும் கத்தி சொல்கிறதுனாலையும் உங்களை நரம்பு மண்டலத்துலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு சீராக அமையும். இது வந்து இந்த காலத்தில் சயின்டிஸ்ட் எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த காலத்துலேயே விரதம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து கான்செப்டில் எல்லாமே நம்ம கொண்டு வந்திருந்தாங்க. அதை தான் நான் இப்போ எல்லாருமே ஃபாலோ பண்ண சொல்கிறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு விரத நியமங்களை கடைப்பிடிங்க. உங்களையும் சரி உங்களை சார்ந்தவங்களையும் சரி எல்லாத்துக்கும் அதை சொல்லிக் கொடுங்க. சரணகோஷத்தை சொல்லுங்கள். 4 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கள். அதாவது ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு 4-5 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்கள். அதன் மூலியமாக நீங்கள் இறைவனை நீங்கள் எளிதில் நீங்கள் அடையக்கூடிய உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும்.
கன்னிசாமிகளுக்கு மாலை போட்டு வர்றவங்க, என்னால் இந்த மாதிரி வந்து அதிக பேர்த்துக்கு இந்த மாதிரி பண்ண முடியல அப்படிங்கிறவங்களும் தாராளமாக இந்த மாதிரி நீங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு ஏழைகளுக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள், குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுங்க, வயசானவங்களுக்கு நீங்கள் அன்னம் கொடுங்க, அவங்களுக்கு உதவியாக இருங்க. இதுவே அந்த ஐயனை வந்து ஐயனை தேடி நீங்கள் போக வேணாம், அவனே உங்கள் கையை பிடிச்சி அவன் இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அவன் சன்னதியில் உங்களை உட்கார வச்சு அழகு பார்ப்பான். இது சத்தியமான வாக்கு, சத்தியமான வாக்கு. அதனால் நீங்கள் யாருமே வந்து இந்த மாலை போட்டவங்க யாருமே எந்த ஒரு தவறும் செய்ய வேணாம். தயவு செஞ்சு வயிற்றுல மூத்தவங்களையும் சரி, வயசில் மூத்தவங்க, சின்னவங்க, நம்ம நடுத்தர வயசில் இருக்க யாரையுமே வந்து எதிர்த்து பேசி சத்தம் போட்டு அந்த மாதிரி ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரி யாரையும் பேசிட வேணாம். எல்லாமே வந்து ஒரு கண்ட்ரோலாக இருக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. உப்பு, புளி, காரம் இதெல்லாமே வந்து ரொம்ப அளவுக்கும் அளவு கம்மியாகவே போட்டு சாப்பிடுங்க. அது வந்து உங்கள் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதாக அமையும். அதனால் இந்த விரத நியமங்களை என்றைக்குமே நீங்கள் கடைப்பிடிங்க. உங்கள் வாழ்க்கையும் சரி, உங்களுக்கு பின்னாடி வர சந்ததியர்களோட வாழ்க்கையும் சரி, என்றைக்குமே பிரகாசமாக தான் இருக்கும். அதுக்கு அந்த ஐயப்பனே வந்து சாட்சி. மறக்காமல் வீட்டை விட்டு போகும்போது எந்த சிந்தனையும் இல்லாமல் தெய்வத்தை மட்டுமே சிந்தனையாக நினச்சி போங்க. போகும்போது ஐயப்பன் கோயிலுக்கு முதல்ல போங்க, அதுக்கப்புறம் வரும்போது மற்ற எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. அதில் எந்த தப்பும் இல்லை. என்னால் முடிஞ்சது நான் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த மேலும் இதை பற்றின டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது சேனலுக்குள்ளே விரத நியமங்கள் ஐயப்பனோடதெல்லாம் நான் போட்டிருக்க டீட்டெயிலாக அதை உட்காந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய மனசில் ஏதாவது சின்ன சின்ன பிழைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். சுவாமியே சரணம். அனைத்தும் அவன் செயல்.